வீரமாறன் Serial Review பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா மாறனுக்கு வந்து ஒரு குழப்பமாகவே இருக்குது. இவளும் நம்மளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாளா, ஒன்றும் புரியலையே, இல்லை காதலிக்கிற மாதிரி நடிக்காளா, ஒரு வேளை லவ் வந்துருச்சு போல, வந்ததும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு அவங்க பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்காங்க மாறன். அப்படின்னு பார்த்து நம்ம வீரா வராங்க. ஸோ மாறன் வந்து புலம்புறத்தை கவனிச்சிடுறாங்க. என்ன இவன் புலம்பிட்டு இருக்கான், ஒரு வேளை நமக்கு நம்ம மேலே இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சா, சரி எதுக்கும் இந்த சந்தேகத்தை கிளியர் பண்ற மாதிரி நடந்துக்கலாம் அப்படின்னுட்டு வளம்பு போல மாறனை பிடிக்காத மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க வீரா. அப்ப நம்ம மாறன் வந்து, ஏய் என்னடி நான் ஒரு விஷயம் சொல்லவா, இன்னும் ரெண்டு நாளையால பதினாலாம் தேதி அப்படிங்கிறாங்க. ஆமா பதினாலாம் தேதி, இப்போ அதுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னதும், டேய் இங்க பாருடி பதினாலாம் தேதினா வேலண்டைன்ஸ் டே, எல்லாருமே அவங்கவுங்க ஹஸ்பண்டுக்கோ பொண்டாட்டிக்கோ சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அப்படி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு போதும், ஓஹோ அப்படியா, எப்படி அந்த நூறுரூவா சட்டை வாங்கி கொடுப்பாங்களே அதானே அப்படின்னு போதும், என்னடி இவ்வளோ கேவலமா நூறுரூவா சட்டைன்னு சொல்றேன், இங்க பாரு என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறியா, இல்ல அன்னைக்கு தான் உன் காதல் நீ என்கிட்ட சொல்ல போறியா அப்படின்னதும் வீரா வந்து சிரிக்கிறாங்க. ஏண்டா உனக்கு ஒரு ஆசை இருக்கலாம், அதுக்கு இவ்வளோ பெரிய பேராசையா இருக்கிறது அப்படின்னு போதும், அப்படின்னா நீ என்ன விரும்பவே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாரு உன்னை போய் யாராச்சும் விரும்புவாங்களா, கொஞ்சமாச்சும் யோசிச்சு முடிவெடுத்துக்கோ. இங்க பாரு நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கேன், உன்னை காப்பாத்தணும், அதே மாதிரி நீ என் கழுத்துல தாலி கட்டியிருக்க, இது எல்லாம் என்னோட கடமை இல்லையா, எல்லாம் இந்த குடும்பத்துக்காகத்தான் நான் பண்ணேன், அதை நீ அட்வான்டேஜா எடுத்துட்டு இப்படி ஓவரா பேசிட்டு இருக்காம போய் வேலையை பாரு அப்படின்னதும் மாறா அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன இவ அன்னைக்கு நான் வெளியில வந்ததும் ஓடி வந்து கட்டி பிடிக்கிறா, இன்னைக்கு என்னன்னா எப்படி கோபிச்சுட்டு போறா, இவ உண்மையிலேயே வந்து என்ன எப்படி நடந்துக்கிறா, எப்படி பழகுறா, ஒண்ணுமே புரியலைங்கிற மாதிரி மாறன் போட்டு அந்த இடத்துல மண்டையை பிச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ராகவனை எட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மாறன் வந்து ராகவன் கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ இப்படி நம்ம வழியில வந்த அண்ணன் வரையிலன்னா அப்படின்னு கவனிக்காமலே இருந்துட்டு கடைசியில அந்த சாட்சிக்கு உன்னை காட்டி கொடுக்க கூடாங்கிறதுக்கு தான் பத்து லட்சம் கொடுத்துருக்கேன், நானும் உன்னை பெருமையா நினைச்சேன், எனக்கு எதிர்ப்பா சாட்சி சொல்லக்கூடாதுன்னு கொடுக்கணும், ஆனா கடைசியில நீ ஏன் ஆப்பு வச்சுட்டே அப்படின்னு ரொம்ப திட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு ராகவன் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க கண்மணி மேல. உடனே நம்ம கண்மணி கிட்ட வந்து, இங்க பாரு நீ ஆசைப்பட்ட மாதிரி எப்படியாச்சும் எல்லா பொறுப்புகளையும் எடுத்து நானே பண்றேன் போதுமா அப்படின்னதும், இங்க பாருங்க நான் ஒன்றும் உங்க குடும்ப குடும்பத்துல குழப்பங்களை உண்டாக்கி உங்க குடும்பத்தை பிரிக்கணுங்கிற நோக்கத்துக்காக சொல்ல இல்லைங்க, இங்கே பாருங்க, அவங்கவங்க அவங்கவங்க நிலைமையில தான் இருக்கணும், யாருக்காகவும் இதையும் விட்டுக்க கொடு விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னதும், சரி கண்மணி நீ ஆசைப்படுற மாதிரி கடையில் வந்து எல்லா பொறுப்பையும் நானே எடுத்துக்கிறேன் போதுமா அப்படின்னதும் கண்மணியும் சந்தோஷமா படுத்து தூங்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் நம்ம மாறன் வந்து ஆசைப்படுற மாதிரி வேலண்டைன்ஸ் டேயில் வந்து அவனுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அது நான் என் காதலை வந்து அவன்கிட்ட சொல்கிறதா தான் இருக்கணுங்கிற மாதிரி வீரா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீராவும் மாறனும் கிளம்பி நேராக கடைக்கு வராங்க. கடைக்கு வந்ததும் நம்ம மாறன் வந்து விழுந்து விழுந்து ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. கஸ்டமரை வந்து கவனிக்கிறதுன்னு அந்த கடையில் இருக்கிற பொம்மைங்களோட ட்ரெஸ்ஸை வந்து சரி பண்ணுறது என்ன அப்படின்னு இதை வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வீராவும் மாறன் போல பண்ணிட்டே வராங்க. கடைசியா மாறன் வந்து அந்த புடவைக்கு பக்கத்துல நின்னதும், ஏ என்னடி பின்னாடியே வால் பொடிச்சிட்டு வர, அம்மா உனக்கு வேலை இல்லையா அப்படின்னும் போது, மாறா நீ சூப்பரா வேலை பார்த்துட்டு இருக்க, இப்போ நீ பாக்குற வேலையெல்லாம் தான் நான் பார்க்கணும்னு நினைச்சேன், நான் என்னத்தை நினைச்சேனோ அப்படியே நீயும் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும், இங்க பாரு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காத, அதான் உனக்கு என் மேல காதலும் இல்லைன்னுட்ட, பின்ன எதுக்குடி என்னையே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரேன், இங்க பாரு உன் போக்கெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு போது, இங்க பாரு ரொம்ப தான் பீட்டிக்காத, நான் பண்ண நினைச்ச வேலையெல்லாம் நீ பண்ணியா, அதான் நான் கவனிச்சுட்டே வந்தேங்கிற மாதிரி வீரா வந்து அந்த இடத்துல சமாளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மாறன் வந்து யோசிக்கிறாங்க, இவளோட போக்கே சரியில்லையே, ஒருவேளை உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சா, இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறாளா, சம்திங் ராங், என்ன இதுன்னு நாம கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி மாறன் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீரா வந்து எப்படியாச்சும் வேலண்டைன்ஸ் டேல அன்னைக்கு தன்னோட காதலை வந்து சொல்றதுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிற நம்ம கண்மணி எப்படியாச்சும் இதை வந்து அத்தை விடணும். அதே மாதிரி வீரா வந்து மாறனை காதலிக்கிற விஷயம் எக்காரணத்தை கொண்டு மாறனுக்கு தெரியவே கூடாது. கூடிய சீக்கிரமே அவங்களோட டிவோர்ஸ் வந்து கேன்சல் ஆகவும் கூடாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சே ஆகணும். இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சாதான் இந்த குழம்பு குடும்பத்துல நாம குழப்பத்தை உண்டாக்கலாங்கிற மாதிரி தான் கண்மணி வந்து அடுத்தடுத்த திட்டங்கள் போடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.